அட பாவிகளா, ஏன்டா இந்த சீசனுக்கு உங்களையெல்லாம் எடுத்து போட்டு இந்த ஷோவை நடத்துகிறோன்ட்டு பிக் பாஸையே கதி கலங்க வச்சிட்டிங்களே, யோசிக்க வச்சிட்டிங்களே அப்படின்னு தான் சொல்ல இருக்கு. ஆமாம் கைஸ், bigg boss season நைனோட இன்னைக்கான முதல் ப்ரமோ வந்து வந்துடுச்சு. இந்த ப்ரமோவை பொறுத்தளவில் வேறு லெவல். என்னென்னா தலையை தூக்கிட்டானுங்க, அதுதான் நான் சம்பவமே. ஒவ்வொரு சீசன்லேயுமே வந்து ஒவ்வொன்றும் ஃபேமஸாக இருக்கும். இப்போ போன சீசன், அதுக்கு மொதல் சீசன்லாம் வந்து சௌந்தர்யாவெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு காமெடி கண்டென்ட்லேயே போனாங்க. அதுக்காக நிறைய ஃபேன்ஸும் வந்துச்சு. அப்புறம் ரயான், முத்துக்குமரன் பேச்சாற்றல், இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் இருக்கும். ஆனால் இந்த சீசன் வந்து டிசிப்ளின் இல்லை அப்படிங்கிறது தான் ஃபேமஸாக போகுதுன்னு ஓப்பனாகவே bigg boss வந்து சொல்லிட்டாரு. அதுலேயும் முக்கியமாக அந்த லவ் கண்டென்ட்டுங்கிற பேரில் வந்து ரொம்ப இதாக ஹிந்தி போ bigg boss மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எஃப்ஜே, அப்புறம் ஆதிரை, அரோரா, துஷார் ரொம்ப கேவலமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதையும் வந்து bigg boss வந்து ஓப்பனாக சொன்னால் நல்லாயிருக்கும். மைக் மாட்ட மாட்டேங்கிறீங்க, வீடு க்ளீனாக இல்லை, தூங்குறது எனி டைம் தூங்குறது. போன சீசன்லாம் நாய் குலைச்சிச்சு. ஆனால் நான் இந்த சீசனை பார்க்குற அளவில் ஒரு எபிசோடில் கூட நாய் வந்து கத்துற அந்த மாதிரி சவுண்டெல்லாம் கேட்கவே இல்லை. ஏன்னா இவனுங்கெல்லாம் கத்திக்கிட்டு இருக்கானுங்க. பிக் பாஸே உடஞ்சி போயிட்டு இந்த மாதிரி ஒரு தகவலை சொல்லிவிட்டாரு. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தலையை தூக்குனது ரொம்ப நல்ல விஷயம்.